அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பை கெட் ஒன் ஃப்ரீ போட்டு ஆன் செலக்டட் ப்ராடக்ட்ஸ் போட்டு போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை வாங்கினால் ஒரு ஆடை இலவசம் போட்டிருக்காங்கல்ல. ஒரு ஆடை வாங்கினால் ஒரு ஆடை இலவசம் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னா, இப்போ ஆடைங்கிறது ஆவணா இருக்கு பார்த்தீங்களா? ஆவணங்கிறது உயிரெழுத்து தானே. ஆனா அவன்னா ஈனா ஈயன்னா ஊனா ஊவன்னா, ஆனா அவன்னா ஈனா ஈயன்னா ஊனா ஊவன்னா ஏனா ஏனா ஐயன்னா ஓனா ஓவன்னா அவன்னா. உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்கு பார்த்தீங்களா? உயிரெழுத்து பன்னிரெண்டு எழுத்துக்கு முன்னால ஒருன்னு வரக்கூடாது, ஓருந்தே வரணும். இப்ப உயிரெழுத்து ஆவண்ணா தானே, அப்ப ஆவண்ணாக்கு முன்னால என்ன வரணும்? ஓர் தானே வரணும். அப்ப ஓர் ஆடை. அப்ப ஓர் ஆடை வாங்கினால் ஒரு ஆடை இலவசமா வரும்? வரக்கூடாது. ஓர் ஆடை வாங்கினால் ஆடை ஒன்று இலவசம். ஆடை ஒன்று இலவசம் எண்ணிக்கையில சொல்லக்கூடியது. இங்கிருந்து ஓர் ஆடை உயிரெழுத்துக்கு முன்னால ஓர்கிற வருது. இப்போ ஓர் ஆடை, ஒரு துணி வாங்குறீங்க, ஒரு துணி வாங்குறீங்க. அப்போ ஒரு துணி வாங்குகின்ற பொழுது ஒரு வரும். ஒரு துணிங்க போது ஒரு வரும். ஏன் வருது? அந்த தூ இருக்கு பார்த்தீங்களா? தூ வந்து உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துக்கு முன்னால ஒரு வரணும். எங்கெங்கெல்லாம் உயிர்மை எழுத்து இருக்கிறதோ அதற்கு முன்னால ஒரு வரணும். உயிரெழுத்துக்கு முன்னால ஓர் வரணும். இப்ப ஓர் ஆடை இலவசம் போடலாம், அல்லது ஓர் ஆடை வாங்கினால் ஆடை ஒன்று இலவசம் போடலாம். சரிங்களா? எம்டின்ஸுங்கிற கடை வந்து இந்த இந்த மாதிரி தவறாக எழுதியிருக்கிறார்கள். ஓர் ஆடை வாங்கினால் ஆடை ஒன்று இலவசம். இந்த ஆடைக்கு இன்னொன்று இலவசமாக தர்றாங்க. அப்ப இன்னொன்று அப்படித்தானே வரணும். அப்ப இன்னொன்று என்றுதான் வர வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில ஓர் ஆடை வாங்கினால் ஆடை ஒன்று இலவசம் போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் விளம்பரம் செய்கின்ற பொழுது மேற்கண்ட பிழைகளை எல்லாம் திருத்தி சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.